Welcome to SUBRAMONEY. என்கிட்ட வந்து ஒரு எழுபது வயசுக்காரர் தன்னோட போர்ட்ஃபோலியோவை காமிச்சு என்கிட்ட கேட்டார், நான் வந்து இதில் மார்க்கெட்டில் இப்போது விற்கணுமா? ஆக்சுவலி அவர் கேட்கல, அவரோட ஒய்ஃப் ஃபோன் பண்ணி கேட்டால், நான் வந்து இப்போது மார்க்கெட்டில் விற்கணுமா, மார்க்கெட்லாம் கீழே விழுந்துடுத்து. அது வந்து இப்போ இல்லை, அவனுக்கு வந்து ஃபோன் பண்ணியது ஏப்ரல் மாதத்தில், அந்த மார்க்கெட் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு முன்னாடி. ஸோ நான் சொன்னேன், நேக்கு தெரியாது, உன் போர்ட்ஃபோலியோ தெரியாது. உடனே அவள் போர்ட்ஃபோலியோவை என்கிட்ட இமெயில் பண்ணினான். நான் சொன்னேன், உன்னோட வந்து I F A has done a very good job, ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கார். அவர் வந்து நிறைய பணத்தை, உங்களோட நிறைய பணம் டெட் செக்யூரிட்டிஸில் இருக்குது. ஒரு சின்ன அமௌண்ட் வந்து Franklin Templeton ultra short bond ஃபண்டில் இருக்குது, அது பரவாயில்ல, உங்களுக்கு ரூபா கிடைச்சிவிடும். அதை தவிர நிறையவும் உங்களோட பணம் உங்களோட பணம் மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து இக்விட்டியில் இருக்குது, பாக்கி எல்லாம் டெட்டில் தான் இருக்குது. அண்டு இக்விட்டியில் இருக்கிற, நான் எதை இக்விட்டி சொல்கிறேனோ அதில் கொஞ்சம் இது பேலன்ஸ் ஃபண்ட்ஸும் இருக்குது. அதனால நிறைய பணம் உங்களோட டெட்டில் தான் இருக்குது. அதனால ஒன்று, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டு, உங்கள் வீட்டு செலவுக்கு அதுக்கு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபண்ட்ஸ் இருக்குது. அதை தவிர உங்கள் ஹஸ்பண்ட்க்கு நல்ல பென்ஷன் இருக்குது. அதனால அடுத்த பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு பணம் வந்து இந்த இக்விட்டி ஃபண்டை தொடணுங்கிற அவசியமே இல்லை. அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னேன்னா, இது வந்து உங்களுக்கு இப்போ பேனிக்காக இருக்கலாம், ஓ மார்க்கெட் விழுந்துடுத்தே தோணலாம். இப்போ மார்க்கெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம், நாற்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து விழுந்து முப்பத்தி ரெண்டாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எழும்பி திரும்ப முப்பத்தேழு முப்பத்தெட்டாயிரத்துக்கு வந்திருக்கு. முப்பத்தெட்டில் விற்கலாம், முப்பத்தெட்டில் வாங்கலாம், depending on your point of view. நீங்கள் வந்து யோசிக்கலாம், ஓ மார்க்கெட்டில் இவ்வளோ விழுந்து கொடுத்து இனிமேல் விழாது, maybe I should buy more of this. Or you may think, என்ன இனிமேல் இது எப்படி இருக்க போகிறது தெரியாத, வித்தோ ஆச்சு, இனிமேல் இதை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியும் you can take a view. So நான் என்ன சொன்னேன்னா, உங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தாக்கா ஒரு அறுபது பர்சன்ட் வந்து பேலன்ஸ் ஃபண்டில் இருக்குது. அறுபது பர்சன்ட் பேலன்ஸ் ஃபண்டில் இருக்குன்னா அதை பாதி பாதி எடுத்துக்கோங்க. முப்பது பர்சன்ட் உங்களோட எக்விட்டியில் இருக்குது, பாக்கி ஃபுல்லாக டெட்டு தான். ஸோ அது பர்ஃபெக்டாக உங்களோட எழுபது வயசுக்கு அதுவும் சரியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த ரூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு age my hundred minus age hundred minus age படிக்கும் உங்களோட எழுபது percent should be in good quality debt. அது இருக்குது. குட் குவாலிட்டி டெட்னா இப்போது டெஃபினேஷனே மாறின்னு வருது, but as of now you have. So இல்லை எனக்கு வந்து திடீர்னு கொஞ்சம் கவலை வந்துடுத்து, அதனால தான் கேட்டேன். So there is nothing for you to worry. அப்புறம் இது, but then I saw the whole portfolio, there was really nothing to worry. So then I told her, நீ வந்து உன்னோட என்ன ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கோ எல்லாம் ஒழுங்காக படிச்சுட்டு try to become an I F A. அது மாதிரி அட்வைசரி மோடுக்கு போ, உன்னால் அட்வைஸ் கொடுக்க முடியறதா பாரு. கொடுக்க முடியலைன்னா Then you have to stick to a fixed diet. இல்லை அப்படின்னா, if you don't know what all to add to it, you to stick to a fixed diet. இல்லைன்னா you can do whatever you want, you can put into this fund, remove from that fund and all that. அதெல்லாம் பண்ணணுமா? அதெல்லாம் பண்ணுறதுக்கும் ஆசை இல்லை, மியூச்சுவல் ஃபண்டும் வேணும், right? So people are you know வயசாக கிளாரிட்டி வருது இல்லை, கொஞ்சம் ஜாஸ்தி கன்ஃபியூஷன் வருது. இதே ஆள் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல இருந்திருப்பார் அந்த two thousand eight two thousand நைனில், அது அவ்வளோ அவ்வளோவா பாதிக்கலை. ஆனால் இப்போது two things are to worry. ஒன்று வந்து மார்க்கெட்டில் சேஞ்சஸ் ஆகுது, ஆக போகிறதுன்னு தெரியும், ஆனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியலையே, right? That that is what you have to think about. எழுபது வயசில் இதெல்லாம் அவசியமாக, இந்த சேஞ்சஸ் பண்ணணுமா இல்லை, அண்ட் இந்த ஃபாலோவிங் ஷேர்ஸ் இருக்குது, அதனால இந்த கம்பெனியோட இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஷேர் மாத்திரம் நான் வாங்க மாட்டேன், ஏன்னா I may be violating some rule, but பாக்கி எல்லா இடத்துலையும் I am open to buy shares from the market or buy from the management.